Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து வர வரக்கூடிய தீபாவளி பண்டிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பரிசு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன பரிசு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வருட வருடம் நடக்கக்கூடிய தீபாவளி பண்டிகையாக இருக்கட்டும், பொங்கல் பண்டிகையாக இருக்கட்டும், ஸோ ரெண்டு பண்டிகைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஸோ சலுகைகளும் பரிசுகளும் பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகளிருக்கு ஆயிரம் ரூபா உதவித்தொகை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சிறப்பான திட்டங்களை நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து நம்ம சிஎம் சார் வந்து செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே போல் இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீபாவளி வரப்போகுது. ஸோ முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்திங்கன்னா தீபாவளி வரப்போகுது. ஸோ அதை தொடர்ந்து மக்களுக்கு என்ன செய்யலாம், ஸோ நம்ம தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அமைச்சர்கள் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு முதலமைச்சரோட கலந்து பேச போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ எதில் வந்து பரிசையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வாழ்வுல யூஸ் பண்ணக்கூடிய அரிசி, கோதுமை, மைதா, கடலை மாவு, ஸோ ரவை, பாமாயில், மண்ணெண்ணெய், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பொருட்களை வந்து ஸோ தீபாவளிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோரிக்கை வைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா ஸோ முதலமைச்சரோட கலந்து பேசி இந்த ஒரு முடிவை எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு தகவலாக ஆல்ரெடி மகளிருக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை கொடுத்துக்கிட்டு வந்திருக்க மாதிரி தீபாவளியை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரையும் கொடுக்கலாம். ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம்லேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரையும் கொடுக்கலாம். ஸோ இதை பற்றி நாளைக்கு முதலமைச்சர்கிட்ட பேச போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ எல்லாரும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். நாளைக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான புதிய அறிவிப்பு வந்து தெரிய வரும். ஸோ பொங்கல் தீபாவளிக்கு என்ன செய்ய போகிறாங்க, நமக்கு என்ன பரிசுகள் கிடைக்க போகுதுங்கிறது நாளைக்கு எல்லாருக்கும் தெரிய வரும். ஸோ அந்த இது தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அதை போடுறேன், கவலைப்பட வேணாம். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் அந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். அந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நல்ல தகவலோட நாளைக்கு ஏதாவது தெரிய வந்தாலும் நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.